அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு குட்டி கதை. ஒரு நாள் அரண்மனையில தெனாலிராமனுடைய மகன் அங்க இருந்த ரோஜா மலர்களை வந்து பறிச்சுட்டாரு. உடனே என்ன பண்ணாங்கன்னா, காவலர்கள் வந்து பிடிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து அரண்மனையில் இருக்கக்கூடிய ரோஜா மலர்கள் எதையுமே வந்து பறிக்க கூடாது, அது வந்து ஒரு குற்றம். அப்ப என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவரை கையை பிடிச்சி கூப்பிட்டு போறாங்க. அவருடைய மடியில வந்து ஒரு 8-9 ரோஜா மலர்கள் வந்து அப்படியே இருக்கு. அதை பார்த்த உடனே தெனாலிராமன் ஓடி வந்து, சின்ன பையன் தெரியாம பண்ணிட்டான், அதனால வந்து அவனை விட்டுருங்க, அரசர்கிட்ட கூட்டு போகாதீங்க, என்னுடைய மதிப்பே குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவலர்கள் கிட்ட வந்து கெஞ்சுறாரு. அவங்க சொன்னாங்க, நீ தான் வந்து ரொம்ப அறிவாளியில அறிவு திறமையா நடந்துக்குவல, போயிட்டு இப்ப போயிட்டு நீ போய் உன் மகனை எப்படி காப்பாற்ற முடியுமோ காப்பாத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காவலர்கள் வந்து குழந்தைய பிடிச்சிட்டு கூட்டிட்டு போறாங்க. சின்ன பையன். அப்ப என்ன பண்ணான், அப்ப வந்து தெனாலிராமன் போய் தன்னுடைய மகனுடைய காதுல சொல்றாரு, வாயுள்ள குழந்தை பிழைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பையன் யோசிச்சுட்டே வந்தான். அரசர்கிட்ட கொண்டு போய் அந்த பையனை வந்து நிறுத்தினாங்க. நிறுத்தின உடனே அரசரே இது மாதிரி வந்து பாதுகாக்கப்பட்ட ரோஜா மலர்களை வந்து தெனாலிராமனுடைய மகன் வந்து பறிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அரசர் வந்து, நீ பறிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இல்ல, நான் பறிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே காவலர்கள் சொன்னாங்க, அவன் மடியில பாருங்க ரோஜா மலர்கள் எல்லாமே இருக்குன்ட்டு. மடியில பார்த்தா ஒரு மலர்கள் கூட காணோம். அரசர் உடனே என்ன பண்ணாரு, சாட்சிகள் இல்லை அப்படின்றதால வந்து குழந்தைய விடுங்க, அந்த பையனை விடுங்க, அவன் போட்டுன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவனை வீட்டுக்கு வந்துட்டான். தெனாலிராமனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா நடந்ததுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீட்டுல போயிட்டு தன்னுடைய மகனை வந்து கேட்டாரு, எப்படிடா ரோஜா மலர்களை வந்து காணவே காணோம் மடியில, நீ தான் பறிச்சுட்டு வந்தியே. அப்பா நீங்க தானே சொன்ன வாயுள்ள பிள்ளை பிழைத்து கொள்ளும் சொல்லிட்டு, நான் வரும்போது 8 ரோஜாவே சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா. சோ நம்ம ஒண்ணு சொல்லும் போது குழந்தைங்க வந்து வேற விதத்துல வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் சொன்னார், இல்லப்பா நீ வந்து அதை பறிச்சது வந்து ரொம்ப தப்பு, அந்த தப்பை வந்து நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். திறமையை வந்து எந்த வழியில வேணா காட்டலாம் அப்படின்றதுக்கு தான் வந்து இந்த கதை. நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்தணும். நன்றி.